Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து அரசுக்கு அழுத்தம், தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு எனவும் தெரிவிப்பு. கடினமாக உழைத்து மீண்டும் எழுமாறு அனுர அழைப்பு, விவசாயிகளுக்கு மிக உயர்ந்த இழப்பீடு எனவும் அறிவிப்பு. யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் சோதனை, குற்றத்தடுப்பு பிரிவில் வழக்கு பதிவு. இலங்கைக்கு குவியும் வெளிநாட்டு உதவிகள், கட்டுநாயக்கவை சென்றடைந்த அமெரிக்க நிவாரண விமானம். ஆயுதங்களை ஒப்படைக்க உடன்பட்ட ஹமாஸ், இராணுவத்தின் ஆக்கிரமிப்பை நிறுத்துமாறும் அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். வெள்ளத்தினால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்போகத்தில் நெற்பயிற்சியை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தேசிய தேவையாக கருதி அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களும் நன்கு ஒருங்கிணைந்த முறையில் அதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும் தற்காலிக பழுது பார்ப்புகளை மேற்கொண்டு தேவையான நீர்ப்பாசன நீர் விநியோகத்தை வழங்கவும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்தினார். பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இலங்கை வரலாற்றில் மிக உயர்ந்த இழப்பீட்டை வழங்குவதன் ஊடாக பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை விரைவில் மீண்டும் தொடங்க அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பெரும்போகத்தில் பயிரிட அனுராதபுர விவசாயிகளை தயார்படுத்துமாறும் அவர் தெரிவித்துள்ளார். இழப்பீடு பெற தகுதியானவர்களின் பட்டியலையும் தேவையான தொகையையும் வெள்ளிக்கிழமைக்கு முன் அறிவிக்குமாறும் பணிப்புரை விடுத்துள்ளார். பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்குவதே இழப்பீடு வழங்குவதன் முக்கிய நோக்கம் எனவும் நீர்ப்பாசன கட்டமைப்பு நிரந்தரமாக மீளமைக்கப்படும் வரை தற்காலிக நீர் விநியோகத்தை வழங்குமாறும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சீரற்ற காலநிலையின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அனர்த்தங்களால் நூற்று தொன்னூறு பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆறு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூற்று முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு பேர் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முழுமையாகவும் எழுபத்தி ஆறாயிரத்து அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளதாக அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் டிட்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட பெரு வெள்ளத்திற்கு பின்னரான அழிவுகளின் தாக்கங்களை தற்பொழுது வெளிநாடுகளும் உணர்வதால் அதிக நிவாரண உதவிகள் ஸ்ரீலங்காவுக்கு கிட்டி வருகின்றன.
டிட்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட பெரு வெள்ளத்திற்கு பின்னரான வெளிநாடுகளின் உதவி பட்டியலில் அயல் நாடான இந்தியா தொடர்ந்தும் தனது ஆபரேஷன் சாகர பண்டுவின் கீழ் உதவிகளை அனுப்பி வருகின்றது. அந்த வகையில் அதன் ஒன்பதாவது வான்வெளி உதவி நேற்று கட்டுநாயக்காவில் பாரிய சரக்கு விமானம் மூலம் தரையிறங்கியுள்ளது. இந்த விமானத்தில் ஸ்ரீலங்காவிற்கு இந்தியா வழங்கிய நூற்று பத்து அடி நீளம் கொண்ட பெய்லி பாலமும் அதனை பொருத்துவதற்கான இந்திய ராணுவத்தின் பொறியாளர் பொறியியல் குழுவும் சென்றுள்ளது. ஏற்கனவே இவ்வாறு அனுப்பப்பட்ட பெய்லி பாலங்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் நேற்று அனுப்பப்பட்ட இந்த பெய்லி பாலமும் அவசியமான ஒரு இடத்தில் பொருத்தப்படவுள்ளது. இவ்வாறான கட்டுமான பணிகளுக்காக இலங்கையில் இந்திய ராணுவ பொறியாளர் படை சீருடைகளை வன்னி உட்பட்ட இடங்களில் காண முடிவதால் சமூக ஊடகங்களில் வன்னியில் மீண்டும் இந்திய ராணுவம் என்ற நினைவூட்டல் பாணி செய்திகளும் வந்துள்ளன. இந்திய மத்திய அரசின் இந்த ஆபரேஷன் சாகர் பண்டு உதவிகளுடன் தமிழக அரசு நேற்று அனுப்பிய அவசர நிவாரணப் பொருட்களை ஏற்றிய கப்பலும் இதன்போது இலங்கையை அண்மித்துள்ளது. தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் எடையுள்ள அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய இந்த கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட வேளை தமிழக முதல்வர் ஸ்டாலினும் சென்னையில் உள்ள ஸ்ரீலங்காவின் துணை உயர் ஸ்தானிகர் கேதீஸ்வரனும் அங்கு பிரசன்னப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயலால் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பேரிடர் நிலையை சமாளிக்க அமெரிக்காவின் அதிவேக மனிதாபிமான உதவி இன்றைய தினம் இலங்கையை சென்றடைந்துள்ளது.
கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் இன்று காலை அமெரிக்க விமானப்படையின் முப்பத்தி ஆறாவது கென்டின்ஜென்சி ரெஸ்பான்ஸ் குழுவினருடன் இரண்டு சி நூற்று முப்பது ஜே சூப்பர் ஹெர்குலஸ் போக்குவரத்து விமானங்களும் இலங்கையை சென்றடைந்துள்ளன. அமெரிக்க தூதர் ஜூலி சங், இலங்கையின் பாதுகாப்பு பிரதியமைச்சர் major general K P Aruna Jayasekara ஆகியோர் இக்குழுவினரை வரவேற்றனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் தன்னார்வலர்கள் மற்றும் சமூக தொண்டு நிறுவனங்கள் என பலர் இன்று வரை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவு பாலம் தொடர்ந்து நிவாரணப் பணியை முன்னெடுத்து வருகிறது.
டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவு பாலம் நிவாரணப் பணியை முன்னெடுத்துள்ளது. மக்களுக்காக ஐபிசி தமிழ் உறவுகளின் உதவி கரத்தில் இடருற்ற உறவுகளுக்காக இந்த பணியை முன்னெடுத்துள்ளது. குறித்த பணியில் உறவுகளுக்கு உதவிக்கரம் கொடுக்க பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு நூற்று முப்பத்தி ஏழு எழுபத்தி மூன்று பூஜ்ஜியம் ஆறு என்ற தாயக கலையக தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பிலும் இன்றைய தினம் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் மட்டக்களப்பு கோர்லைப்பற்று தெற்கு கிரான் மக்களுக்கு இன்றைய தினம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இதுவரை முறையான பேரிடர் நிவாரண கட்டமைப்புகள் இல்லாத போதிலும் இனிமேல் கண்டிப்பான அவ்வாறான கட்டமைப்பு தேவை என்பதை அண்மைய அவலங்கள் அழுத்தமாக சொல்லியுள்ளதாக அனைத்துலக வானிலை விஞ்ஞானிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் இனிமேல் அதிகளவு இயற்கை சீற்றங்கள் வரும் என்பதால் இவ்வளவு நாட்களும் பெரிதும் கவனிக்கப்படாத இளைஞருக்குரிய பேரிடர் கட்டமைப்பு இனிமேல் ஒரு தனியான கேபினெட் தர அமைச்சகமாக மாற்றப்பட வேண்டிய தேவை வந்துள்ளதாக கருத்துக்கள் பரவலாக வந்துள்ளன. இப்போதைய நிலையில் Sri Lanka வின் வானிலை ஆய்வுத்துறை, தேசிய பேரிடர் மேலாண்மை பேரவை, பேரிடர் மேலாண்மை மையம், தேசிய பேரிடர் நிவாரண சேவை மையம் மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு ஆகிய முக்கிய துறைகள் அனைத்தும் அரசு தலைவர் anura kumara dissanayake வின் கீழ் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்திடம் உள்ளன. இந்த நான்கு துறைகளும் இயற்கை பேரிடர்களின் முன்னறிவிப்பு முதல் பேரிடர் கால நிவாரணம் வழங்குவது வரையான அனைத்து செயற்பாடுகளுக்கும் மிக முக்கியமாக உள்ளதால் இனிமேல் இவ்வாறான துறைகளை தனியான ஒரு அமைச்சாக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் வலுவடைந்துள்ளன. அரசாங்கம் டிட்வா சூறாவளி குறித்த முன்னெச்சரிக்கைகளை கவனத்தில் எடுக்கவில்லை என்ற விமர்சனத்தை ஆட்சி தரப்பு எதிர்கொள்ளும் இந்த நிலையில் இந்த கருத்து வெளிவந்துள்ளது.
இலங்கையில் தமிழர் தாயக பகுதியான வடக்கு கிழக்கு சேர்த்து நாளை முதல் வடக்கு கிழக்கு பருவமழை தீவிரம் பெறும் என வானிலை அவதான நிலையம் எச்சரித்துள்ளது. இலங்கையில் முப்பது பிரதான நீர்த்தேக்கங்களும் நாற்பதற்கும் மேற்பட்ட நடுத்தர நீர்த்தேக்கங்களும் கடுமையாக வான் பாய்ந்து வரும் நிலையில் புதிய மழைப்பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை இன்றைய தினம் உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் பேராசிரியரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். ஒன்பதாம் திகதி முதல் பன்னிரண்டாம் திகதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மிக முக்கியமான மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்றன ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெறும் வாய்ப்புள்ளன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக பகுதி மக்கள் மேலும் சில நாட்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது எனவும் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். கனமழை கிடைக்கும் என்பதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தலை உடன் நடத்துவது தொடர்பில் அரசுக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் முகமாகவும் தமிழ் மக்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வகையிலும் யாழ்ப்பாணத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் குறித்த கலந்துரையாடல் இன்றைய தினம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமைச் செயலகத்தில் இடம்பெற்றது.
தமிழ் மக்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை எப்படி நாங்கள் அதுக்கு எப்படி முகம் கொடுப்பது, முக்கியமான என்ன விஷயங்களில் நாங்கள் சேர்ந்து செயற்படுவது என்பது குறித்து நீண்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதில் இரண்டு முக்கிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஒன்று, மாகாண சபை தேர்தல்கள் காலவரையறை இல்லாமல் நடத்தப்படாமல் பிற்போடப்பட்டு கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரி நிற்கிற நாங்கள் அதை அப்படியாக விட்டு கொண்டு போக முடியாது. ஆகையினால மிக விரைவில் மாகாணங்களுக்கு மாகாணங்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரங்கள் அவர்களுடைய கையிலே போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் இரு தரப்பினரும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விடயம்தான். ஆனால் சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். இரண்டாவதாக, தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் பண்ணை பகுதியில் சட்டவிரோத சொத்து குவிப்பு செய்த சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் இன்று சோதனை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையால் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட கண்டாவளை பிரதேச செயலக ஊழியர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான பரமானந்தன் கிருபாகரன் என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றியுள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் போது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனம் காணப்பட்டது. இதையடுத்து அவர் யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவோடு இரவாக அங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த செயற்பாடு பல்வேறு தரப்பினராலும் கண்டனத்துக்குள்ளாகி சர்ச்சையினை ஏற்படுத்தியிருந்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்தை அந்த நிலையிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு எதிராக இடைக்கால உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது.
குறிகட்டுவானில் இருந்து நயினாதீவுக்கு கட்டடப் பொருட்கள் மற்றும் வாகனங்கள் என்பவற்றை கொண்டு செல்வதற்கு பல இன்னல்கள் காணப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் கடற்பாதை சேவை இடம்பெற்றது. குறித்த கடற்பாதை நீரில் மூழ்கியமையால் மீண்டும் பொருட்களை எடுத்துச் செல்வதில் நயினாதீவு மக்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டனர். பயணிகள் சேவையில் ஈடுபடும் படகுகளிலும் படகுகளை வாடகைக்கு அமர்த்தியும் பொருட்களை எடுத்துச் சென்று வந்தனர். இந்நிலையில் மீண்டும் கடற்பாதை சேவையை ஆரம்பிக்குமாறு பல்வேறு தரப்பிடமும் கோரிக்கையை முன்வைத்து வந்த நிலையில் தற்பொழுது புதிய கடற்பாதைக்கான உபகரணங்கள் குறிகட்டுவான் பகுதிக்கு கனரக வாகனங்கள் மூலம் எடுத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கைதடி பகுதியில் ஐஸ் போதைப்பொருளுடன் நேற்றிரவு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் தலா ஒரு கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டால் தனது ஆயுதங்களை ஒப்படைக்க தயாராக உள்ளதாக கமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது.
இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இருப்புடன் ஹமாஸ் அமைப்பின் ஆயுதங்கள் இணைக்கப்பட்டுள்ளதால் ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்து சுதந்திர பலஸ்தீன அரசு உருவானால் தமது ஆயுதங்கள் கீழே வைக்கப்படும் என ஹமாஸின் காசாவின் தலைவரான ஹலில் அல் ஹயா தெரிவித்துள்ளார். காசாவில் சர்வதேச படை நிறுத்தப்படுவதை ஹமாஸ் எதிர்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்களை மீளெடுத்து அங்கு சர்வதேச படையை விரைவாக நிலைநிறுத்துமாறு கட்டார், எகிப்து ஆகிய நாடுகள் நேற்று அழைப்பு விடுத்த நிலையில் ஹமாஸின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து அரசுக்கு அழுத்தம், தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு எனவும் தெரிவிப்பு. கடினமாக உழைத்து மீண்டும் எழுமாறு அனுர அழைப்பு, விவசாயிகளுக்கு மிக உயர்ந்த இழப்பீடு எனவும் அறிவிப்பு. யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் சோதனை, குற்றத்தடுப்பு பிரிவில் வழக்கு பதிவு. இலங்கைக்கு குவியும் வெளிநாட்டு உதவிகள், கட்டுநாயக்கவை சென்றடைந்த அமெரிக்க நிவாரண விமானம். ஆயுதங்களை ஒப்படைக்க உடன்பட்ட ஹமாஸ், இராணுவத்தின் ஆக்கிரமிப்பை நிறுத்துமாறும் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.